நம்ம அவியலுக்கு வந்து மசாலா அரைக்க போகிறோம். தேங்காய் போட்டுக்கிறோம். தேங்காய் வந்து ஒரு மூடி எடுத்திருக்கேன். தேங்காய் தான் அதுக்கு மசாலாவே. இது வந்து காரத்துக்கு பச்சை மிளகா பெருசு பெருசாக இருக்குது. நம்ம வேறு பொடி போட போகிறதில்ல, அதனால் பச்சை மிளகா நிறையா போட்டிருக்கேன். இது வந்து வெள்ளைப்பூடு, கொஞ்சம் சீரகம், சின்ன சீரகம், அதுக்கு வந்து மஞ்சள் பொடி. இதை போட்டு நம்ம நல்லா நைஸாக கொஞ்சம் ஒன்று ரெண்டாக ஒரு பருப்பருக்கையாக அரைச்சிக்கிறணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் பருப்பருக்கையாக இருக்கணும். பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ கடுகு போடுறோம். இப்போ கருவேப்பிலை போடுறோம். இதுக்கெல்லாம் உளுந்து போடணும்னு அவசியம் இல்லை. கடுகு உளுந்து ஒன்று ரெண்டு கலந்தாலே போதும். இப்போ நம்ம வெங்காயத்தை போடுறோம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து தக்காளி போடுறோம். தக்காளி ரொம்ப ஒன்றும் குழையணும்னு அவசியம் இல்லை. இந்த நேரம் வந்து நம்ம சக்கரை பூசணி போடுறோம். இது வந்து உருளைக்கிழங்கு, சவுசவு காய், இது வந்து வாழைக்காய், வந்து கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கோம். கத்திரிக்காய் போடுறோம். கத்திரிக்காய் வந்து இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். சீரகம் எல்லாம் மிக்சி ஜாரையும் கழுவி அதை தண்ணி ஊற்றிக்கிறோம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். காய் வேகிறதுக்காக உப்பு போட்டுக்கிறோம். உப்பு இப்போ போட்டால் தான் நமக்கு வந்து காயில் வந்து ஒட்டும். கொஞ்சம் போட்டிருக்கோம், அப்புறமா கொஞ்சம் போட்டுக்குவோம். நம்ம காயை வந்து அவிய வச்சுருக்கோம். இது வந்து ஒரு பாதி வேக்காடு வெந்திருக்கு. இந்த நேரம் ஒரு 2-3 பீஸ் மாங்காய் போடுவோம். மாங்காய் கொஞ்சம் ரொம்ப ஒன்றும் புளிப்பு இல்லாமல் தான் இருக்குது. இதை போட்டு நம்ம வச்சோம்னா நல்லா அவியல் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாங்காய்க்கு அதுக்கும் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஏன்னா நமக்கு ரொம்ப சுருள சுருளையும் பண்ணக்கூடாது. சாப்பிட்றதுக்கு நமக்கு வந்து ரொம்ப காய் குழஞ்சி போயிடும். இப்படி எதில் இதில் காய் முழுசு முழுசாக கிடந்தா தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம ஆறுற போது இந்த மசாலா எல்லாம் காயிலே நல்லா ஒட்டிக்கிறோம். இப்போ வந்து நமக்கு அவியல் ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் போட்டு வைக்கலாம். முருங்கைக்காய் நம்ம போடுற போது என்ன ஆகும்னா முருங்கைக்காய் பூரா அப்படியே உடஞ்சி குச்சி குச்சாக கலண்டு போயிடும். நம்ம ஒரு காய் ரெண்டு காய் போடுறதா இருந்தால் முருங்கைக்காயும் போட்டு வைக்கலாம். இது நம்ம நிறைய காய் போட்டிருக்கிறதுனால முருங்கைக்காய் போட்டோம்னா அப்படியே தனித்தனியாக கலண்டுரும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.